Welcome friends, Dharshan Cooking Channel மூலிமா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சுண்டைக்காயில் துவையல் எப்படி செய்யலாம்ன்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு சுண்டைக்காயை வதக்கணும். அது வதக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு சுண்டைக்காய் சேர்த்துக்கிறோம். இந்த சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா இடிச்சிட்டு தண்ணியில் அலசி விதையெல்லாம் நீக்கிட்டு நம்ம சேர்த்துருக்கோம். சுண்டைக்காயில் விதை சுத்தமாக நீக்கிட்டு செய்யும்போது அதோட கசப்புத்தன்மை இல்லாமல் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வத்தல் பதத்தில் நம்ம அதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், இல்லைன்னா அது தீஞ்சிடும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதை நல்லா கழுவிட்டு இப்போ திரும்ப நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு இரநூறு எம்எல் ஆயில் சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது லேசாக கிளறி விட்டுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறோம். இது எல்லாமே மீடியம் ஹீட்டில் லேசாக கிளறி விட்டுக்கலாம். இருபது பல் பூண்டு சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதையும் லேசாக கிளறி விட்டுட்டு ஒரு நானூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். இந்த சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு நானூறு கிராம் வெயிட்டு சேர்த்துருக்கோம். இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலையே கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம், ஏன்னா அது எல்லாத்தையுமே சேர்த்து மொத்தமாக அரைக்க போகிறோம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு முந்நூறு கிராம் தேங்காய் சேர்த்துக்கிறோம். முந்நூறு கிராம் பார்த்திங்கன்னா நமக்கு மூணு மூடி தேங்காய் இருக்கும். அதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இருபது காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறோம். காஞ்ச மிளகாய் பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நான் இருபது காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம பொறுமையாக கிளறி விடணும். இப்போ ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கிறோம். இது பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் வெயிட் இருக்கும்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். அதே மாதிரி கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம முன்னாடியே வதக்கி வச்சுருக்கிற சுண்டைக்காய் இப்போ சேர்த்துக்கிறோம். இந்த சுண்டைக்காயோட வெயிட்டு பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கிராம் இருக்கும். சுண்டைக்காயும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா ஆற வச்சுட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான sundakkai thuvaiyal ready ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.